Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சளி இரும்பலை போக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சூப்பரான நண்டு கிரேவி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது செய்கிறதுக்கு கடாயில் 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆகணும். அந்தளவுக்கு ஆயில் யூஸ் பண்ணிக்கிட்டேனே அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் அதை ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே நல்லா பொரிஞ்சோடனே நான் அரை கிலோ நண்டு எடுத்து கழுவி வாஷ் பண்ணி எடுத்து அந்த கடாயிலே போட்டு நல்லா பெரட்டிக்கோங்க. பெரட்டிக்கிட்டு நல்லா அந்த எண்ணெயில் நண்டு நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த அளவுக்கு வந்தவினே இது கூடவே நான் தேவையான அளவுக்கு கிரேவிக்கு தேவையான அளவுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் கையில் ஃபோன் வச்சு வீடியோ எடுத்துக்கிட்டே செய்கிறதால என்னால் சரியாக மிக்ஸ் பண்ண முடியல. நல்லா அந்த இஞ்சி பூண்டெல்லாம் ஒன்றா எல்லா நண்டுலேயும் படுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு 2 பீஸ் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு 2 வெங்காயம் 2 தக்காளி நல்லா எண்ணெயிலே ஃபஸ்ட்டே வதக்கி வச்சுட்டேன். அதை நல்லா போட்டு அந்த தேங்காய் கூட போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அடுத்து இந்த நண்டில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கணும். அது கூடவே நம்ம அரைச்ச வெங்காயம் தக்காளி தேங்காய்லாம் இருக்குல்ல, அதையுமே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிக்கிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக அதுலேயே தண்ணி வரும். ஸோ அதனால் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு தண்ணி எதுவும் இப்போதைக்கு ஊற்றாதீங்க. காரத்துக்கு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஹோம்மேட் குழம்பு மிளகாய் தூள், வீட்டிலேயே ரெடி பண்ண குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் நல்லா ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நான் தண்ணி இப்போதைக்கு தண்ணி மட்டும் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி ஆட் பண்ணி நல்லா அந்த தண்ணி மசாலாலாம் மிக்ஸ் ஆகிட்டு நல்லா கலரி கொடுத்துட்டு மசாலாலாம் மிக்ஸ் ஆகிட்டு தண்ணி நல்லா சுண்டணும். இந்த அளவுக்கு கிரேவி நல்லா கொதிக்கணும். கொதித்து இந்த அளவுக்கு வரும்பொழுது நான் 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் போட்டு நல்லா ஒன்று பட எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்து அந்த மசாலாலாம் நல்லா ஒன்று பட மிக்ஸ் ஆனவினே எடுத்து சர்வ் பண்ணோம்னா ரசம் சாதத்துக்கெலாம் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். சூப்பரான நண்டு கிரேவி. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.